அனர்த்த பாதிப்படைந்த பகுதிகளை காணொளியாக்க வருபவர்களுக்கு போலீசார் விடுத்த அறிவித்தல்.
அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் வீதிகளை சீரமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான நிவாரண குழுக்கள் வருகை தருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வூட்லர் தெரிவிக்கையில், இந்த நிவாரண குழுக்களில் பணிகளுக்கு தமது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சில மாவட்டங்களில் வீதி புனரமைப்பு பணிகள் நடைபெறும் பகுதிகளுக்கு அதிகளவான வாகனங்கள் வருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளது என்றும், அத்துடன் சிலர் மோட்டார் சைக்கிள்களில் செல்வோர் அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களை அவதானிப்பதும் அவற்றை காணொளிகளாக பதிவு செய்வதும் அங்கு கடமையாற்றும் குழுவினருக்கு தடையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறு செல்பவர்களுக்கும் இந்த நிலைமை ஆபத்தானது என்று தெரிவித்த அவர், எனவே நிவாரண குழுக்கள் அந்தந்த பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை தொடர்பு கொண்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்த நடவடிக்கை பிரிவை தொடர்பு கொண்டு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.